Pithala Maathi Fraud, அப்போ பிஜேபி ஃப்ராடுன்னு சொல்றீங்களா?
ஆ சார் அப்படி சொல்ல சார், என்ன மாட்டி விட்றீங்க சார்?
அப்புறம் நீங்கள் தானே சொல்றீங்க பிஎம்லேருந்து ஃபண்டுனா
இந்த பிஎம்னா அவர் இல்லை சார், அந்த ஆமாம் modi வந்து
பிஎம்னா இப்போ இப்போ
இல்லை நிறைய பேர் பினாமின்லாம் போடுறாங்க சார்.
பெரிய மல்டிபிள் லெவலில் வந்துட்டு பெரிய கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம், பினாமியா பண்ண அப்படிலாம் சொல்லாதீங்க.
வருது. ஆ
அப்போ நான் சினிமா அந்த அளவுக்கு நேசிக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஆரி உள்ளுக்கு வரும்போது கதையை நிறைய மாற்றினார், நிறைய விஷயங்கள் அவர் உள்ளு கொண்டு வந்தார்.
ம் ம்
இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அது டைரக்டருக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை.
Thambi Ramaiah இருக்கட்டும், ஒரு நாள் ஒன் டே கால் ஷீட் கொடுங்களேன், நான் பண்ணித்தரேன், காசு தந்தா நீங்கள் வரணும்.
நீங்கள் கூப்பிட்றீங்களா? நான் கொடுக்குறேன்.
ஆ
நீங்கள் கூப்பிட்றீங்களா? அவங்க அவங்கள ஏன் வரலன்னு கேட்குற அளவுக்கு உனக்கு ஒன்றுமே தெரியலையே, நீ எதுக்கு ஏன் படம் பண்ண வந்த? அதுதான் ரேஞ்ச்.
நாலஞ்சு கோடி வச்சிருக்கீங்கன்னா சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் பணம் பண்ணாதீங்க, காசு தூக்கி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா வட்டியை சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துடலாம் அப்படின்னு. ஓகே,
சொந்தமாக சம்பாதிச்ச காசு அது சொல்கிறது தப்பு தானே அது.
ரிஃப்ளெக்ட் வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூ நம்ம கூட producer saravanan சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சௌரியம்.
Super sir. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தண்ணி வண்டி அப்படின்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதே படம் தான் வேறு பேரில் வருது, என்ன காரணம் சார்?
இல்லை, இதுக்கு நான் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம்னா அது எப்படின்னு எனக்கு தெரியல.
ம்
ஆக்சுவலாக நீங்கள் பாருங்கள், நம்மளே ஒரு ஒரு சின்ன தவறு பண்ணியிருப்போம். இதை தவறு பண்ணிவிட்டு அப்புறம் ஐயோ இது செய்யாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமென்னு ஒரு நாள் தோணும்ல. இதே கான்செப்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. படம் நல்ல படம், கண்டென்ட் வைஸ் ஒரு பிஎன்சி தொடர படம். ஆனால் வந்த நேரம் சரியில்லை. ஒரு ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பயங்கர ஒரு இருபத்தோரு படமும் என்னமோ அந்த டைமில் ரிலீஸ் ஆகுது.
இருபத்தி ஆ ஓகே.
ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா சரியான மழை, மறுநாள் வரைக்கும் மழை, தொடர்ச்சியான மழை.
ம்
அப்போ ரொம்ப காம்படிட் வந்துட்டு தேட்டர் வந்து அவ்வளோ கஷ்டம். கஷ்டப்பட்டு வந்துட்டு ஒரு அறுபது எழுபது தேட்டர் போட்டாங்க. கீப்பில் வந்து என்னால் காசு கட்ட முடியல. ஏன்னா அந்த மார்னிங் நான் வந்து வெளில போய் கட்டணும், அந்த மழைனால போய் கட்ட முடியல, லேட் ஆயிடுச்சு.
ம் ஓகே,
நிறைய ஷோஸ் வந்துட்டு கட்டாதனால வந்துட்டு ஷோஸே காலி. ஸோ அதுக்கப்புறம் மறுபடிக்கும் தான் வந்துட்டு அந்த படம் போச்சு. ஆனால் நிறைய தேட்டர்ஸ் அந்த நேரத்தில் நிறைய படங்கள் காம்படிட் இருந்ததுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா, படத்தை வந்து பெருசாக வந்து யாருமே ஃபஸ்ட்டு ஷோவே ஓடலைன்னா அவங்கள மதிப்பாங்களா?
மதிக்க மாட்டாங்க.
மதிக்க மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை. ஆனால் அன்னைக்கு நான் பிளான் பண்ணேன், இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம், ரிலீஸ் பண்ண போகிறோம்.
Release okay
ரீ ரிலீஸ் ஆகலாம் கூட அது வேறு மாதிரி இது அந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்னு அன்றைக்கி நான் முடிவு பண்ணேன்.
ஓகே. அண்ட் நிறைய கமெண்ட்ஸுமே பார்த்தோம், இது என்ன நான் ஃபோனில் எடிட் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
அது வந்துட்டு ஆமாம் நெகட்டிவ் அது வரத்தான் செய்யும்.
ஆ ஜென்ரலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் வரும். ஆனால் இது வந்து என்னடா அந்த குவாலிட்டி இல்லையே, முன்னாடி பார்த்தது வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் பெரிய சேனலில் காசு கொடுத்து பண்ணுறீங்கன்னா அப்போவே வந்து ப்ரொடியூசர் புலம்புனாரு, ஒரு மூணு கோடி எனக்கு நஷ்டம் அப்படின்னாரு. நான் Thambi Ramaiah Umapathy அவங்க கிட்டேருந்து நான் நாலு கோடி வந்து எனக்கு நஷ்டீடாக காசு வரணும்னு சொன்னவர், அகைன் ஒரு நாற்பது லட்சம் முப்பது லட்சம் காசு போட்டு ரீடச்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னா எங்கேருந்து பணம் வருது அவருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு செவன் லேக்ஸ் செவன்ட்டி லேக்ஸ் வந்துருச்சு.
ஆ செவன்டி லேக்ஸ் அப்படி பார்த்தாலும் ஒரு கோடி நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க. அப்படின்னா எப்படி பணம் வருது? பணம் இல்லன்னு சொன்னவர்கிட்ட ஒரு மூணு வருஷம் கட் பண்ணி பார்த்தா பணம் இருக்கே.
ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைப்பா. முதல்ல வந்துட்டு நான் சம்பாதிச்ச காசை போட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் சம்பாதிச்சு வச்சுருந்த சொத்தை விற்று போட்டேன். இவ்வளோ தான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
நான் வச்சுருந்த சொ எனக்குன்னு சில சொத்துக்கள் நான் வாங்கி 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 வச்சுருந்தேன்ல. எனக்கு இந்த படமாக அந்த சொத்தை நான் பார்க்கும்போது கமெண்ட்ஸில் கூட இதை கூட போடுவாங்க, சொத்து போச்சாடா அப்படின்னு கூட போடுவாங்க.
ஆமா.
அதை பற்றி நான் கவலைப்படல.
ம், ம்.
நான் வந்து சினிமாவை நேசிச்சு எடுக்க வந்தவன்.
ம், ம், ம்.
நான் ஏதோ சினிமா வந்துருச்சு போயிருச்சு அந்த எண்ணத்தில் இல்லை. இப்போ நான் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக என்னுடைய படங்கள் இருக்குது. அடுத்து வந்துட்டு ஏழாம் மாதம் எட்டாம் மாதத்தில் வந்துட்டு யோகிபா வச்சுட்டு ஒரு படம் பண்ணி ஜோரா கைதட்டுங்க ஒரு படம் வந்திருக்கு.
ஒரு படம் பண்றீங்க.
அதுக்கப்புறமும் ஒரு படம் வரப்போகுது. அது இப்போ அந்த அந்த ஷூட்டிங் போயிருக்கு. நான் எனக்கு வந்து சினிமா வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு தொழிலாகவே வந்து பிளான் பண்ணிட்டேன்.
ம், ம்.
இல்லை
நிறைய பேர் பினாமின்லாம் போடுறாங்க சார்.
யார்?
பினாமி பணம் எங்கேருந்தோ வருது.
ஆமாம், பெரிய மல்டிபிள் லெவலில் வந்துட்டு பெரிய கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அ.
பினாமியாக பண்ண எனக்கு வந்துட்டு இதுதான் பிஸ்னஸ்ன்னு இல்லை. எனக்கு மலேசியாவில் எனக்கு பெர்மனெண்ட்டாக எனக்கு வந்துட்டு நான் கஷ்டப்படாத அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது
பிசினஸ் போயிட்டு இருக்கு. ஓகே. இதான் அப்பா காசா இல்ல உங்க காசா சார்?
சார். நான் கஷ்டப்பட்டு சொந்தமாப்பா சொந்தமாக சம்பாதிச்ச காசு.
ஓகே. ம், ம்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்போ நான் சினிமாவில் அந்த அளவுக்கு நேசிக்கிறதுனால நான் சொல்கிறேன்.
Okay sir. முன்னாடி வந்து Umapathy அண்ட் Thambi Ramaiah வந்து ப படத்தோட ப்ரமோஷன்ஸ் வரதில்ல. இது கெடுக்கிறது எல்லாமே Thambi Ramaiah தான் அப்படின்லாம் சொல்லியிருப்பீங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம்.
அண்ட் இப்ப எப்படி சார்? உங்ககிட்ட ஏதாவது சொன்னீங்களா? படம் நாங்க ரீ ரிலீஸ் பண்றோம். இதுக்காச்சும் வாங்க ப்ரமோஷன்ஸ்க்கு அப்படி ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, நான் யார்கிட்டையும் பர்சனலாக சொல்லலை, மேனேஜர் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஓகே.
அப்போ அவங்க அந்த கல்யாண பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த மனநிலைமை வேறு. அன்னைக்கு ஒரிஜினலாக உண்மையாக ஒரு எட்டு மாதம் வந்து இந்தியாவில் வந்து பாதிக்கப்பட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அளவுக்கு உள்ள ஒரு சூழ்நிலை.
ம்.
ஸோ அதை தாண்டி நம்ம அதையும் யோசிக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒரு புண்ணை வந்து சுரண்டி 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 அதை புண்ணாக்கிட்டு இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். நான் அன்னைக்கு பேசின விஷயம்லாம் உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அன்னைக்கு நான் பேசின விஷயம் உண்மை, அன்னைக்குள்ள சூழ்நிலை உண்மை.
உண்மைனா அப்ப வந்து Thambi Ramaiah தான் வந்து கெடுக்கிறார்.
இல்லை, அது விட்டுருங்களேன்.
ஆ.
ஏன்னா நம்ம அதை தான் சொன்னேன், அன்னைக்கு பேசின விஷயம் அன்னைக்கு நம்ம விட்டுருவோம். அன்னைக்குள்ள மனநிலைமை வேறு, இன்னைக்கு நம்மளுக்கு அந்த எண்ணத்தில் இல்லை.
Okay sir. நீங்க சொல்லியிருப்பீங்க, Thambi Ramaiah அவர்களுக்கு வந்து அப்பா கேரக்டர் பண்ண தான் நாங்க போய் அப்ரோச் பண்ணோம். வேற ஒரு ஹீரோ ம மைண்ட்ல வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இப்ப யாரு சார் நீங்க ஹீரோவா நீங்க யோசிச்சு வச்சிருந்தீங்க இந்த படத்துக்கு?
இல்லை, அந்த டைம் நெடுஞ்சாலை ஆரி இருக்கார்ல, அவர் தான் அவர்கிட்ட தான் கதை சொல்லி அவர் தான் இந்த கதையில் பயங்கரமாக ட்ராவல் பண்ணார்.
ஆமா. இந்த தண்ணி வண்டிக்கு அவர் தான் ஆரி தான் ஆக்சுவலா.
அவர் தான் ட்ராவல் பண்ணார், ஃபுல்லாக ட்ராவல் பண்ணாங்க. ட்ராவல் பண்ணிவிட்டு அவரை தனியாக மீட் பண்ணேன்.
ம்.
அம்பியா எம்பேர் இருக்குல்ல, அங்கே தான் மீட் பண்ணோம்.
ஆமா, ஆமா.
அது ஒரு சின்ன மனசு கஷ்டம் என்னென்னா, அம்பியா எம்பேரில் வந்து என் கார் வந்துட்டு ஒரு பிஎம்டபிள்யூ காரு, அங்கே வந்துட்டு நிப்பாட்டிட்டு அவருடைய மீட்டிங் முடிச்சுட்டு வெளியாக வரோம்.
ஓகே.
என் சாவியை காணோம், அவங்க தொலைச்சிட்டாங்க.
ஆ.
அம்பியா எம்பேரில் இருக்குது. அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, என் சாவியை தூக்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஓகே. ஆ, ஆ.
சென்டிமெண்ட்டாக நம்ம யாரோ மற்றவங்களாம் சொல்லி கொடுப்பாங்களா, ஐயோ சென்டிமெண்ட்டாக அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் மாறிச்சு எல்லாமே.
ம், ம், ம்.
அப்போ அந்த நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு டூ வீக்ஸ் வந்துட்டு அந்த கார் அங்கேயே தான் நினச்சி, அப்புறம் ஜெர்மன் வந்துட்டு அங்கேயே இது பண்ணி அதுக்கு தனியாக சாவி வர வச்சு அப்புறம் தான் நான் எடுத்தேன். ஸோ அதனால் அது அப்படியே ஒரு சின்ன சென்டிமெண்ட்டாக அப்படியே இவங்க பையனை அப்ரோச் பண்ணும்போது சரி பரவாயில்லன்னு தோணுச்சு.
ஓகே. ம்.
அப்படின்னு
ஒருவேள ஆரி அவர்கள் படம் பண்ணியிருந்தா கூட அவர் ப்ரமோஷன்ஸ் வந்து வேற மாரி வந்திருக்கும்ல சார் படம்.
ஆரி உள்ளுக்கு வரும்போது கதையை நிறைய மாற்றினார், நிறைய விஷயங்கள் அவர் உள்ளுக்கு கொண்டு வந்தார்.
ம், ம்.
இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அது டைரக்டருக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை.
ம், ம்.
இப்போ டைரக்டருக்கும் அவங்களுக்குமே டைரக்டர் வேண்டாங்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அப்புறம் நம்ம நான் முன்னாடிலாம் வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ணலை.
ஓகே.
இப்போ தான், ஏன்னா எனக்கு குழந்தை நம்மளுடைய குழந்தை இல்லை, நஷ்டம் எனக்கு மட்டும்தான், மற்ற யாருக்கும் இல்லை.
ஆமா.
இனிமேலும் இதில் வந்துட்டு விடுற மாதிரிலாம் நான் இல்லை.
ம், ம்.
ஸோ ஏதோ ஒன்று நடக்கும், நல்லது நடக்கும், அந்த ஒரு கான்ஃபிடென்ட்.
இப்போ நீங்கள் படத்தோட ப்ரொமோஷனுக்கு நீங்கள் ஒரே ஆளாக தான் படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க, போராடிட்டு இருக்கீங்க.
போராடிக்கிட்டு இருக்கோம்ப்பா.
இந்த மன இந்த மனநிலை எப்படி இருக்கு?
யாரும் வர மாட்டாங்க.
ஏன்னா யாரும் வர மாட்டேங்கிறாங்க. கேப்டன் ஆஃப் the ship மாதிரி நீங்கள் ஒரே ஆளை மட்டும் நின்று படகை ஓட ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன செய்யறது, என் குழந்தை.
ஆ.
பக்கத்து வீட்டுக்காரன்லாம் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா பழகுற வரைக்கும் பழகிக்குவாங்க, அதுக்கப்புறம் தூக்கி விட்டு போயிடுவாங்க.
ம்.
நான் விட முடியுமா? என் பிள்ளைய நான் வந்து தூக்கி சுமந்தானே ஆகணும். முடிகிற வரைக்கும் சுமக்கிறேன், இதுதான் ரீசன். முடிகிற வரைக்கும் சுமக்கிறேன்.
இல்லை சார், இப்போ காசு கொடுத்து கூட ப்ரொமோஷன்ஸ் கூப்பிடலாமே சார். Thambi Ramaiah இருக்கட்டும், ஒரு நாள் ஒன் டே கால் ஷீட் கொடுங்களேன், நான் பண்ணித்தரேன், காசு தந்தா நீங்கள் வரணும்.
நீங்கள் கூப்பிட்றீங்களா? நான் கொடுக்குறேன்.
ஆ.
நீங்கள் கூப்பிட்றீங்களா? பரவாயில்ல, யார் யார் வர்றாங்களோ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணுவோம்.
ம்.
உண்மையிலேயே படம் நல்லா இருக்கீங்க.
அண்ட் விஷால் அவர்கள் சொல்லியிருப்பார் சார், நாலஞ்சு கோடி வச்சிருக்கீங்கன்னா சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் பணம் பண்ணாதீங்க, காசு தூக்கி ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டீங்கன்னா வட்டி சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துடலாம் அப்படின்னு, காசை வர இதில் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் வெறும் கையில தான் சும்மா போகணும் அப்படிலாம் சொல்லியிருப்பாரு.
அது சொல்கிறது தப்பு தானே. அது முறையாக படம் பண்ணுங்க.
இல்லை சார், அவர் என்ன சொல்றாருன்னா சின்ன தயாரிப்பாளர்கள்லாம் இது ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு.
என்ன சின்ன தயாரிப்பு பெரிய தயாரிப்பு? முத முதல்ல வரும்போது நீங்களும் சின்ன படம் தான்.
ம் ம்
ஒரு பிராண்ட் உங்களுக்குன்னு வரும்போது நீங்கள் பெரிய படம் ஆகிக்கிட்டீங்க. சின்ன படம் பெரிய படம் இருக்குது. இன்றைக்கி எத்தனை படம் வந்து என் கேரளாவில் உள்ள படம் ரெண்டு மூணு படங்கள்லாம் வந்துட்டு பெரிய ஹிட் ஆகிட்டு வைப்போம் இல்லையா?
ம்.
கண்டென்ட் நல்லா இருந்தால் போகும். நீங்கள் பெரிய படமாக இருந்தால் ஒன்றே ஒன்று ஓடிடி சேட்டலைட் இருக்குல்ல, அது உங்களுக்கு மினிமம் ஒரு கேரண்டி இருக்குது.
ம். புரியுது.
சின்ன படத்துக்கு இல்லை. இவ்வளவு தான் வித்தியாசம். லாஸுங்கிறது எங்களை விட உங்களுக்கு தான் அதிகமாக லாஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம், உண்மை.
இவ்வளவு தான். இப்போ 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 ஒரு குறிப்பிட்ட நடிகர்களை வச்சு படமே பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியுமா? இவங்களுடைய படங்கள்லாம் ஓடவே இல்லை, ஏன் தேவையில்லாமல் பண்ணுறீங்க நம்ம கேட்டு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஆமாம்.
அதெல்லாம் அவ்வளவுதான். இப்போ அவர்
பட் ஆனால் நீங்கள் அடுத்த ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது காம்படிஷன் politics வந்து ஃபார் ஹையராக இருக்குல்ல சார். அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் அதிகமாக ரிலீஸ் ஆகுது, காம்படிஷன் அதிகமாக இருக்குது, உள்ள politics இருக்குது.
ஆமாம்,
ஒரு ஃபோன் கால் பண்ணி அவன் படம் பண்ணாதுன்னு சொன்னால் பண்ணாத அளவுக்கு இருக்காங்க இங்கே. அந்த மாதிரிலாம் மிரட்டல்லாம் வந்துருக்குல்ல சார் உங்களுக்கு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
மிரட்டல் வந்தது ஆ ஆ சார், பெரிய இடம் அப்படின்னு காட்டுறதுக்காக.
நம்மளுக்கு அது நம்மளை யாரும் மிரட்ட முடியாது. என் உருவம் சின்னதாக இருக்குன்னு பார்க்குறீங்க. பெரிய இடம் சின்னலாம் ஒன்றுமே இல்லைப்பா.
ஆ.
நம்மளாம் வந்துட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எந்திரிச்சு வந்தவங்கப்பா.
ம் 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 ம்
ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது அதோடைய வழி என்னன்னு எனக்கு தெரியும்.
ம்
கீழே விழுந்தாலும் என்னால் எந்திரிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. கீழே விழுந்தா கூட இங்கே படுக்க சொன்னால் கூட என்னால் படுக்க முடியும்.
ம் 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 ம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம், எனக்கு அது வந்து பெரிய வழியாகவே தெரியாது.
ம். இந்த ajith vijay அவங்கெல்லாம் வச்சு பண்ணால் அது ஒரு சொல்கிறாங்களே சார், பிராண்டாக இருக்குதுங்க.
ajith vijay பண்ணுற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
பொறுமை இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ ajith சார் சாரி பெரிய நடிகர்னா என்னென்னா அவங்க வந்துட்டு ஒரு கட்ட உருவாக்கிடுவாங்க. இந்த லெவலுக்கு மேலே ப்ரொடியூசர்ஸ் வரக்கூடாதுன்னு பார்ப்பாங்க.
ம் ம்
நமக்கு அப்படி இல்லை, எல்லாத்துலேயும் உள்ளுக்கு நுழையிற நான் நுழைவோம். ஏன்னா என் படம், என் தொழில், என்னுடைய ஜாமான், நான் எனக்கு என்னென்னு தெரியும்னு ஆசைப்படுவேன். ஸோ அதெல்லாம் அங்கே வேகாது.
ம் ம்.
அவங்களுடைய சட்டம் அதுக்கெல்லாம் நம்ம போக முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொறுமையோ பொருளாதார ரீதியான்னு கூட சொன்னால் அது கூட இல்லை நமக்கு.
ஓகே ஓகே. என்னைக்காச்சும் தோணி தோணிருக்கா சார், ஆழம் தெரியாமல் காலை விட்டோம், தெரியாதனமா காசுலாம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி?
ஐயோ நிறைய வாட்டி தோணுச்சு எனக்கு, நிறைய வாட்டி தோணுச்சு.
ஆ.
அதெல்லாம் தோணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வழி இல்லாமல் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம். ம் ம். நம் நம்மளோட கை காசு ஒரு ஒரு காசும்.
ஆமாம், போகும்போது அது வழி இருக்கும்.
ஆ. ம்
அதை தாண்டி ஒரு விஷயம் நினைக்கும் போது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் செய்கிறேன். ஸோ அதை பாதியோடு விடக்கூடாது. அது எதாக இருந்தாலும் கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்கறது வந்துட்டு என்னுடைய பொறுப்பு.
ம் ம்.
அவ்வளோதான்.
பேஷனேட்டட் ப்ரொடியூசரா இருக்கும்போது உங்களுடைய ஆக்டிங்கை பார்த்து இந்த மாதிரி ஒரு மகா நடிகர் கூடலாம் ட்ராவல் பண்ணணும்னு ஆசை இருக்கும் அப்படின்னு.
இப்போ sathyaraj லாம் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய நல்ல நடிப்பு, நல்ல மனுஷன்.
ம்.
அவர் கூட அவர் கூட நான் வந்துட்டு படம் பண்ணதுனால சொல்கிறேன், ரொம்ப நல்ல மனுஷன்.
ம்.
ஆனால் அன்னைக்கே அவர் சொன்னார் என்னைய, நீங்களாம் எதுக்குங்க படம் பண்ண வந்தீங்கன்னு கேட்டார்.
ஆ.
ஆனால் அன்னைக்கு எனக்கு வ வருத்தமாக இருந்துச்சு, என்னையா ஒரு படம் பண்ணுறோம் அவங்கள வச்சு.
ஆ. என்ன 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 காரணத்துக்கு சொல்லியிருப்பார் சார்?
sathyaraj சார் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு வைசாக்கில் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருக்கும்போது அவர் கொஞ்சம், அவர் எப்படின்னா எட்டு மணி கால்ச்சுன்னா எட்டு மணிக்கு டாங்கன்னு வந்து உட்காந்துருவார்.
ஷார்ப்பா. ஆ.
ரொம்ப ஷார்ப்.
ம்.
அப்போ உட்காந்தே இருக்கார். நாங்களும் போயிட்டோம். நாங்கள் போனதுக்கப்புறம் டப்புன்னு என்னை கேட்டார், நீங்களாம் எதுக்கு சார் படம் பண்ண வந்தீங்க? நீங்கள் பேசாமல் மலேசியாவில் ஏதோ பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு நீங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கலாம், எதுக்கு சார் இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆ.
எனக்கு அது மனசில் பயங்கரமான வலி இருந்துச்சு.
ஆ.
ஏன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ காரணம். ஒரு ஏழு எட்டு மணிக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து உட்காந்துருக்காரு, நான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நடிகர் வந்து உட்காருங்கன்னா அதுக்கு முன்னாடியே டைரக்டர் வந்துடணும். அவங்க அவங்கள ஏன் வரலன்னு கேட்குற அளவுக்கு உனக்கு ஒன்றுமே தெரியலையே, நீ எதுக்கே படம் பண்ண வந்த? அதுதான் ரேஞ்ச்.
இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உனக்கு அதெல்லாம் நீ முதல்ல கற்றுக்க.
ம், ம்.
சினிமா வர்றதுக்கு முன்னாடி இந்தந்த விஷயங்கள்லாம் நீ கற்றுக்க. ஏன் டைரக்டர் வரல, எதுக்கு வரல, ஏன் ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து இவ்வளோ அவுட்டரில் வந்து இவ்வளோ லேட்டாக வைக்கிறீங்கன்னு கேளு. இதெல்லாம் நீ கேட்க கற்றுக்க.
ம்.
சும்மா நீ செலவு பண்ணிகிட்டே போனால் முடியுமா? அந்த ஒரு நல்ல எண்ணம் தான்.
ம், ம்.
அதுவே எனக்கு தெரியறதுக்கு ஒரு ஒன் வீக் மேலே பிடிச்சு.
Okay, okay.
So அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா நம்ம எல்லாமே கற்றுக்கிறதானே. இப்போ வரைக்கும் ஸ்டில் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. அந்த பிஎம்க்கான மீனிங் என்ன சார்? இந்த பித்தளை மாத்தி பிஎம்னு போட்டிருக்கீங்க, யாரை டார்கெட் பண்றீங்க? அதான் ஃபண்டு, பிஜேபி கிட்ட இருந்து ஃபண்டா சார்?
பித்தளை இப்போ ஐயோ அது பிஜேபி ஃபண்டா?
அப்படின்னா ஃபண்டா? அதான் சார் பிஎம்.
பித்தளை மாற்றினா ஃப்ராடு, அப்போ பிஜேபி ஃப்ராடுன்னு சொல்றீங்களா?
ஆ சார் அப்படி சொல்ல சார், என்ன மாட்டி விட்றீங்க சார்?
அப்புறம் நீங்கள் தானே சொல்றீங்க பிஎம்லேருந்து ஃபண்டுனா.
இந்த பிஎம்னா அவர் இல்லை சார், அந்த ஆமாம் modi
பிஎம்னா இப்போ இப்போ பிஎஸ்ன்னு எதுக்கு சொல்கிறீங்க?
பிஎஸ் பிஎஸ்ஆ பொன்னியின் செல்வன்.
பிஎஸ்ன்னு ஒரு படம் வருது, பொன்னியின் செல்வன் இப்போ சொல்கிறீங்கல்ல, எஸ்எம்எஸ்ன்னு ஒரு படம் சொல்கிறீங்களே சொல்கிறீங்களே, அதே மாதிரி பிஎம் Pithala Maathi
ஆமாம் ஆமாம் அப்படி. ஆ ஆமாம்மா, சிவாமன் சக்தி. ஆமாம் ஆமாம். ஓ, Pithala Maathi எப்போ சார் ரிலீஸ் ஆகுது?
ஜூன் தான் பிளான், ஜூன் ஃபோர்டீன் தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
Okay okay.
இப்போ டிக்கெட் அந்த தேட்டர்கள்லாம் வந்து இப்போ அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் ம்.
நான் ஜூன் ஃபோர்டீன் கன்ஃபார்ம் வந்துடுவேன். ஆனால் ஜூனுக்குள்ளே கன்ஃபார்ம்.
ஏன்னா நடிகர்கள் எல்லாருமே அரசியல் போகிறாங்க. இப்போ வந்து நடிக்கிறதுக்கே ஆட்கள் தேவையோ அப்படின்ற ஒரு சூ- சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அரசியல் வராங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யார் வேணாலும் அரசியல் வரலாம். ஆனால் அதுக்கு ஒரு மூணு குவாலிஃபிகேஷன் நான் என் மைண்டில் நான் வச்சிருக்கேன் சொல்கிறேன்.
ஆ.
ஒன்று, தனி மனித ஒழுக்கம் வேணும். செகண்ட் வந்துட்டு சுற்றி இருக்கிறவங்கள சமமாக மதிக்க தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
மூணாவது, நாட்டில் என்ன நடக்குதுன்னு நல்லா கற்றுக்கணும்.
ம்.
இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டுனா யார் வேணாலும் வரலாம்.
ம்.
உங்களை நீங்களே உங்களை உங்களை சுற்றி இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கும்ல, அதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் வரணுச்சுன்னா அது தப்பாக போயிடும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு அரசியல் வந்துட்டு மிகப்பெரியது. அந்த முன்னாடி வந்துட்டு ஊடகங்கள் எதுவுமே இல்லை.
ஆமாம்.
நீங்கள் எவ்வளோ வந்துட்டு நம்மளுடைய ப்ரெஸ் வர்றதுக்கப்புறம் தெரியும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நீங்கள் எவ்வளவு தான் நீங்கள் மூடி மறைச்சாலும் பத்து நிமிஷத்தில் வெளியில் தெரியும், வெளியில் வந்துடும்.
மைனூட்டான விஷயங்களும் வெளில வந்துடும். ஆமாம். ஆ.
ஸோ அதனால வந்துட்டு இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் அரசியல் வர்றது நல்லது.
ம்.
நான் வந்துட்டு vijay மட்டும் சொல்ல, திடீர்னு வந்துட்டு மைக்கை பிடிச்சி யாராவது ஒருத்தர் ஏதோ வேற ஒரு சம்ம சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு தகுதியாக இருக்கணும்.
ம் ம்.
இல்லைன்னா உங்களை வந்துட்டு கேப்டன் vijayக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ வந்துட்டு ட்ரோல் பண்ணி கொண்டு போனாங்க, அந்த ரேஞ்சில் கொண்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக. ஆமாம். அப்போ vijay அவர்களுக்கு அந்த நிலைமை வரும்னு நினைக்கிறீங்களா? ஆ.
ஐயோ நான் வரும் நான் vijayக்கு எகெயின்ஸ்ட் அப்படிலாம் சொல்லாதீங்க. எனக்கு vijay ரொம்ப பிடிக்கும், எனக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆ. பிடிக்குமா சார்? ஆ.
நான் அதுக்கு உங்களுக்கு வேணா சொல்கிறேன், நான் நீங்கள் நம்புறீங்களா எனக்கு தெரியாது.
ஆ.
எப்போ அந்த வசீகரன் ஒரு படம் இருக்குல்ல, அப்போ அவங்க வந்துட்டு ஒரு ஷூட் வந்துட்டு ஓவர்சீஸில் வந்து பண்ணிட்டு வரும்போது இன்ன வரைக்கும் அவர்கிட்ட நான் வாங்கின ஆட்டோகிராஃப் இன்ன வரைக்கும் என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன்.
ஆமாம். ஸ்டில் வச்சிருக்கீங்க ஏதாச்சும்? ஆ ஆ ஓகே
வச்சுருக்கேங்க, இப்போ வரைக்கும் நான் வச்சுருக்கேன்.
சார், எப்போ எந்த வருஷம் சார் அது? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? பத் ஓகே, கிட்டத்தட்ட இரு இரு டூ டிகேட்ஸாக என்ன விஷயங்களும் வச்சிருக்கீங்களா சார்?
நான் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் த்ரீ நினைக்கிறேன். டூ தௌசண்ட் த்ரீ இது வந்துட்டு போர்டிங் கார்டு. இது அது vijay அவர் சினேகா ரெண்டு பேரும் சைன் பண்ணது.
ஆ ஓகே ஓகே. ஆஹா, என்ன சார் ஆன்டிக் ஆன்டிக் பீஸ் மாதிரி வச்சிருக்கீங்க நிறைய விஷயங்கள்.
இது வந்து போர்டிங் கார்டுங்க. இன்ன வரைக்கும் நான் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ பிடிக்காம வச்சுருப்பேன். ஆனால் என்னென்னா பொதுவாக ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒருத்தவங்களை பிடிக்கிறது வேற, பொதுவான விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் அரசியல் வரும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்கள இன்னும் நீங்கள் தள்ளி வச்சு புதுசாக ஒரு சில டீமை வந்துட்டு உள்ளுக்கு வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
சூப்பர் சார், நன்றி சார், thank you sir.
Okay, தேங்க்யூப்பா.